அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்து என்பது நாடு முழுக்க தீயாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. திமிருத்தனமான ஒரு அசாத்தியமான ஒரு பதிலை
கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மக்கள் வெகுண்டிருந்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். அம்பேத்கரை அவமதித்த எவரும் இந்த நாட்டில் கோல் வச்ச முடியாது.
அப்படி ஒரு மாபெரும் தலைவனை, உலகளவில் அதிக சிலை உள்ள ஒரு தலைவனும், உலகளவில் வரலாற்று படைத்த ஒரு தலைவனை சாதாரணமாக அமித்ஷா அவர்கள் அவருடைய அவரை கொச்சைப்படுத்தி.
அம்பேத்கர் என்று சொல்லுவதுதான் உங்களுக்கு பிரச்சனை என்றால் ஆயிரம் முறை அம்பேத்கர் அம்பேத்கர் என்று ஓங்கி சொல்வோம்.
அம்பேத்கர் அவர்கள் எங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்களுக்கான விடிவு காலத்தை எங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறார். நீங்கள் கனவில் கண்டிருக்கின்ற கடவுள் எங்களுக்கு இதுவரை அவர் ஆலயங்களில் நுழையும் நுழைவாயிலுக்கு கூட எங்களை அனுமதித்தில்லை.
அதிகாரம் அமைதியில், அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறோம் என்கிற திமிரில், ஆணவ போக்கில் முப்பது கோடி மக்களுக்கு மேலான மக்களோடு நேரடியாக உணர்வோடு தொடர்புடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அமித்ஷாவினுடைய கருத்து என்பது, பார்லிமெண்டில் சொல்லப்பட்ட கருத்து என்பது நாடு முழுக்க இருக்கக்கூடிய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எதிர்க்கின்ற ஒரு வகையிலே என்னுடைய கண்டனத்தையும் நான் இதன் மூலம் பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைய தினத்தில் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்து என்பது நாடு முழுக்க தீயாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். எதற்கெடுத்தாலும் அம்பேத்கரை குறை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் நேற்றைக்கு நடந்த பார்லிமெண்ட்ல, அதாவது நாடாளுமன்றத்துல அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை சொல்லுவதை விட தெய்வத்தை சொல்லுங்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவதூறுவான, அதாவது ஒரு திமிருத்தனமான, ஒரு அசாத்தியமான ஒரு பதிலை கிட்டத்தட்ட அந்த அவையிலே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வந்து நாடு முழுக்க போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் பல்வேறு அம்பேத்கர் இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றன. உடனடியாக அமித்ஷா அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அல்லது அம்பேத்கரை குறித்து இழிவாக பேசினதனால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக நான் இதை முன்வைக்க விரும்புகிறேன். முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஆர் எஸ் எஸ் பின்னணியில இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பின்னணியில இயங்குகிற இந்த அமித்ஷா என்பவர் அவர் ஒரு அமைச்சர் பொறுப்பை கூட உதாசனப்படுத்துகிற வகையிலே பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்திய அரசியல் அமைப்பு தந்தையை இழிவுபடுத்துகிற வகையிலே பேசியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் இது ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செய்தியாக நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
இரண்டு நாட்களுக்கு முன்பு நமது நாடாளுமன்றத்தில் உலகமெல்லாம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய அமித்ஷாவை கண்டித்து இன்று கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மக்கள் வெகுண்டிருந்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இன்று ஊர்தோறும் போராட்டங்களை நடத்தி அமித்ஷாவை கண்டித்து வருகின்றார்கள். அமித்ஷாவே, நீ பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேள், பதவி விலகு, இல்லை என்றால் தொடர்ந்து அந்த போராட்டம் வெடிக்கும். அம்பேத்கரை அவமதித்த எவரும் இந்த நாட்டில் கோலோச்ச முடியாது என்பதை நாங்கள் நிறுவுவோம். எனவே ஒன்றிய அரசு இந்த எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய கோபங்களை புரிந்து கொண்டு உடனே அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்த வேப்பூர் கூட்டத்தின் மூலமாக வலியுறுத்துகிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சட்ட மாமேதை, ஒரு சாதாரண மனிதன் அல்ல, ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் ஒரு தலைவன் அல்ல, பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒரு தலைவனாக விளங்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு ஆர்பி என்று சொல்லிய ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா, இந்திய குடியரசு இந்த நாடு என்று சொல்லக்கூடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பாராளுமன்றத்தில் அப்படி ஒரு மாபெரும் தலைவனை, உலகளவில் அதிக சிலை உள்ள ஒரு தலைவனும் உலகளவில் வரலாற்று படைத்த ஒரு தலைவனை சாதாரணமாக அமித்ஷா அவர்கள் அவருடைய அவரை கொச்சைப்படுத்தி அரசியலுக்கு நாகரிகம் இல்லாமல் இந்த அடாவடித்தனமான பிஜேபி ஆட்சியில் ஒரு உள்துறை அமைச்சர் இவ்வளவு அநாகரிகமாக பேசியதை நாங்கள் பொதுவாக எல்லா ஒரு ஒன்று திரட்டப்பட்ட மக்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை விட்டு ஏன் வெளியேறின்னு சொன்னால், இந்துவாக பிறந்த நான் இந்துவாக இறக்க மாட்டேன், நான் புத்த மதத்துக்கு பௌத்தம் தழுவேன் என்று சொல்லிதான் மதம் மாறினார். ஏன் மதம் மாறினார் என்று சொன்னால், இந்து மதத்தில் பிறந்த எனக்கு சக சலுகைகளையும் உரிமைகளையும் எனக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. என் மக்களுக்கு கல்வி கிடைக்கவில்லை, பொருளாதாரம் கிடைக்கவில்லை, சமூக சீர்திருத்தம் அடையவில்லை. அதற்காகத்தான் அவர் இந்து மதத்தை வெறுத்து சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்த பிறகு நேரு ஆட்சியிலேயே சட்ட அமைச்சராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு, அசாதாரணமாக ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தார் என்று சொன்னால் இந்த மக்களுக்காக. அவர் ஒரு முறை பம்பாய்க்கு வருகின்ற போது நாக்பூரிலே அவரை மக்கள், சாதாரண மக்கள் காண வருகிறார்கள். மாலையை கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். எதற்காக இந்த மாலை என்று கேட்கிறார்கள். ஐயா, உங்களை நாங்க பார்க்க வேண்டும், இந்த மக்களுக்காக ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க, நாங்க உங்களை வந்து பார்க்கறதுக்காக தான். ஏமா காசு இல்லாத காலத்துல ஏமா உங்களுக்கு மாலை? இல்லைங்க, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சிறுகு சிறுகு சேர்த்து சேர்த்து வச்சிருந்த அந்த காசுல உங்க ஐயா, இந்த ஐயாவை பார்த்து மாலை போடணும் தான் நாங்க வந்தோம். கடவுளா உங்களுக்கு, கடவுள்னு என்ன சொல்லாதம்மா, கடவுள்னு என்ன சொல்ல வேணாம், மனிதன் என்று சொன்னாலே போதும் என்று சொல்லி ஒரு மகத்தான தலைவனை இன்று பாராளுமன்றத்தில் விமர்சனம் செய்த கைது செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளாக இருக்கின்றோம். இந்த ஆட்சி ஒரு சாதாரணமான ஆட்சி அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் உலக வரலாற்றில் ஆறு நபர்களில் ஒரு முக்கியமான தலைவர். ஆறு அறிவாளிகள் வேர்ல்டு லெவல்ல ஆறு அறிவாளிகள் முதல் அறிவாளி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எல்லா துறைகளுக்கும் சட்டம் எழுதிய ஒரு சட்ட மாமேதை. தொழிலாளர் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், சோர்வாகி விடுவார்கள் என்பதற்காக எட்டு மணி நேரம் என்று நான்கு மணி நேரத்தை குறைத்து கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். வேலை வாய்ப்பு, R B I, Reserve Bank of India, பல்வேறு துறைகளிலும் சிறந்து வழங்கிய பிஹெச்டி லண்டனில் போய் பாரிஸ்ட் லா படித்த ஒரே தலைவர் டாக்டர் அம்பேத்கர் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு உலகத் தலைவில் உலக வரலாற்றில் மாபெரும் தலைவனை கொச்சைப்படுத்தது மிகவும் வன்மையாகவும் கண்டிக்கத்தக்கதாகவும் இருக்குது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மக்களவையில் ஒன்றிய அரசின் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை குறித்து மிகவும் தரம் தாழ்ந்த வகையில் அம்பேத்கர் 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 என்றால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், பகவான் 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 என்றால் உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று இருக்கிறார். அம்பேத்கர் அவர்கள் எங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்களுக்கான விடிவு காலத்தை எங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறார். நீங்கள் கனவில் கண்டிருக்கின்ற கடவுள் எங்களுக்கு இதுவரைக்கும் அவர் ஆலயங்களில் நுழையும் நுழைவாயிலுக்கு கூட எங்களை அனுமதித்தில்லை. ஆனால் அம்பேத்கர் அவர் இயற்றிய சட்டங்களின் மூலமாக நாங்கள் இன்று அந்த ஆலயத்திற்குள்ளே நுழையும் உரிமைகளை எங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளார். ஆகவே இந்த கருத்துக்களை பிரதிபலித்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். உங்களுக்கு அம்பேத்கர் என்று சொல்வதனால் உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுமாயில் நாங்கள் ஒரு முறை அல்ல சாகு முறை உச்சரிப்போம். ஜெய் பீம், ஜெய் அம்பேத்கர்.
இந்திய தேசத்துடைய சட்டத்தந்தை, உலகத்தில் தலை சிறந்த அறிவாளி என்று போற்றப்படக்கூடிய நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய சட்டத்தின் அடிப்படையில் பதவியேற்ற இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள், அவர் எந்த நாடாளுமன்றத்தில் சட்டத்தை இயற்றி இந்த தேசத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரோ, தன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் தேசத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரோ, அந்த அவையில் நின்று கொண்டு அதிகாரம் அமைதியில் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறோம் என்கிற திமிரில் ஆணவ போக்கில் முப்பது கோடி மக்களுக்கு மேலான மக்களோடு நேரடியாக உணர்வோடு தொடர்புடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஆர் எஸ் எஸ் கும்பலின் பாசறையில் வளர்ந்த பிஜேபி கும்பலுடைய பாசறையில் வளர்ந்த அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு நாட்டின் மிக உயர்ந்த பொறுப்பான பிரதமருக்கு அடுத்த பொறுப்பு என்கிற அளவிற்கு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரலாற்றை தெரியவில்லையா, அல்லது புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சப்படுத்தும் வகையில் ஏன் இப்படி தொடர்ந்து பேசி வருகிறார் என்பது நமக்கு புரியவில்லை. இந்த தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் என்கிற பொறுப்புணர்வு இல்லாமல் இந்த சட்டத்தின் மீது சத்தியமேற்று இந்த தேசத்தின் உள்துறை அமைச்சராக இருக்கிறோம் என்பதை மறந்து ஆர் எஸ் எஸ் உடைய சங்கி கும்பலில் பயின்ற அந்த பாசனுடைய வெளிப்பாடு அவருடைய ஒவ்வொரு பேச்சிலும் தொடர்கிறது, தெரிகிறது. அவர் இன்னும் நாட்டின் உள்துறை அமைச்சராக பேசவில்லை, ஆர் எஸ் எஸ் உடைய தலைவராகவே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே அமித்ஷா அவர்கள் முப்பது கோடி மக்களுக்கு மேலான நேரடியாக மக்கள் உணர்வோடு தொடர்பு கொண்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தினுடைய வழிநடத்திக் கொண்டிருக்கிற மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில், கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தில் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி கும்பல், மோடி அரசாங்கம் அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சாசன சட்டத்தின் முகப்புரையிலே சொல்லியிருக்கிறார், சமத்துவம், ஈக்குவாலிட்டி, சகோதரத்துவம், மதச்சார்பின்மை என்கிற கருத்தியலில் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு எப்போதுமே உடன்பாடு கிடையாது. இன்றைக்கு அமித்ஷா பேசுகிறார் என்று சொன்னால் அமித்ஷாவுடைய தலைவராக இருந்த சாவர்கர் அவர்கள், அதற்கு முன்னால் இருந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய தலைவராக இருக்கிற மோகன் பகவத் போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துவதற்கு காரணம் மதச்சார்பின்மை என்கிற கருத்தியலில் உடன்பாடு இல்லாமல் போனதுதான். இந்தியாவுடைய தேசிய பிதா என்று சொல்லப்படக்கூடிய மகாத்மா காந்திஜி அவர்களே சுட்டுக் கொன்ற ஒரு தீவிரவாத இயக்கம் என்று அறியப்பட்ட ஆர் எஸ் எஸ் பாசறையில் வந்த கோட்சே அவர்களுக்கு நாடாளுமன்றத்துடைய முச்சத்தில் நின்று இன்றைக்கு வாழ்கின்ற அவர்களால் விளக்கம் எழுப்ப முடிகிறது என்று சொன்னால் அதிகாரத்தில் இருக்கிறோம் என்கிற திமிரை தேர்வு என்னால் இருக்க முடியும் என்று பாமர மக்களாக ஒரு அம்பேத்கரிய வாதியாக நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். இன்றைக்கு அமித்ஷா அவர்களை அச்சுறுத்துகிற ஒரே சொல் மதச்சார்பின்மைதான். மதச்சார்பின்மை பேசிய காரணத்தினால்தான் மகாத்மா காந்தி அவர்கள் நாதுராம் கோட்சே அவர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். கருத்தியலை கருத்திலோடு மோதுவதற்கு, எதிர்கொள்வதற்கு அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிற இருந்தும் கூட அவர்களுக்கு திராணி இல்லாத காரணத்தினால் வெளியிலே மக்களிடத்தில் இப்படி பேசுகிறார்கள். நாடாளுமன்ற அவையில் அவர் பேசிய பேச்சு இருக்கிறது, அவருடைய பேச்சு நேரடியில் ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. அதை அதனால் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்ப அவமதிப்படுத்திய காரணத்திற்காக பகிரங்க மன்னிப்பு இந்த தேச மக்களிடத்தில் கேட்க வேண்டும். எனவே மோடி அவர்களே, நீங்கள் அமித்ஷாவை அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அமித்ஷாவே உங்களுக்கு சூடு சொரணை இருந்தால், இந்த சட்டத்தின் மீது நன்மதிப்பு இருந்தால், புரட்சியாளர் அம்பேத்கர் மீது நன்மதிப்பு இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி அவரை இடைநீக்கம் செய்ய வேண்டும். கட்சி பொறுப்பிலிருந்து மட்டுமல்ல, உள்துறை அமைச்சர் என்கிற பொறுப்பிலிருந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் எளிய மக்களுடைய கோரிக்கை.
உள்துறை அமித்ஷா அவர்கள் அதாவது பாராளுமன்றத்தில் பேசும்போது அம்பேத்கர் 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 என்று ஆறு முறை சொல்லி இதே ஃபேஷன் ஆகிவிட்டது. அதைவிட நீங்கள் ஆண்டவனை சொன்னால் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அல்லது சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பிவிட்டிருக்கிறார். அந்த சர்ச்சை இந்த நாடு பூரா மிக பெரிய அளவிலே விஸ்வரூபம் எடுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக அம்பேத்கர் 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 சொன்னதைத்தான் நாம் சொல்ல வேண்டுமே ஒழிய, அம்பேத்கர் இந்த நாட்டினுடைய சட்டத்தை வடிவமைத்தவர். அவருக்கு அவருக்கு தேவையான அளவுக்கு மரியாதை இல்லாத நிலையில அவர் சொன்னது மிகவும் தவறான செயலாகும். அம்பேத்கரை அவமதிப்பு செய்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அம்பேத்கரை அவமதிப்பு செய்திருக்கிறார். அவர் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லது இந்த உள்துறை அமைச்சர் பதவியில் இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். இது கடவுள் என்பது அம்பேத்கர் தான் அடித்தட்டு மக்களுக்கு கடவுளானவர், இந்த நாட்டு ஒட்டுமொத்த மக்களுக்குமே கடவுள். அதனால்தான் பாராளுமன்றமே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு கடவுள் கடவுள் என்றால் அம்பேத்கர் அந்த அளவிலே இன்று நேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக அம்பேத்கர் தான் கடவுளை ஒழிய அம்பேத்கர் தான் கடவுளை ஒழிய கடவுள்கள் இருக்கிற கடவுள்கள் வந்து கடவுள்கள் அல்ல என்பதை என்பதை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார்கள் நாட்டு மக்கள். அம்பேத்கர் என்று சொல்லுவதுதான் உங்களுக்கு பிரச்சனை என்றால் ஆயிரம் முறை அம்பேத்கர் அம்பேத்கர் என்று ஓங்கி சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம், கடைசி வரை சொல்லிக் கொண்டே இருப்போம். அம்பேத்கர் பிரச்சனை என்றால் அம்பேத்கரை கடைசி வரை உச்சரித்துக் கொண்டே இருப்போம். அவரையே நாங்கள் வந்து பேசிக் கொண்டிருப்போம்.
மேட்டை வெட்டி பள்ளத்துல போட்டா தான் சமத்துவம். பள்ளத்தை வெட்டி மேட்ல போட்டா அது படுகுழி.